ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவனுங்க இழுக்கிற இழுவையை பார்த்தா இந்த தடவையும் ரோஹிணி மாட்டவே மாட்டாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. சரி, மாட்டலைனாலும் பரவாயில்ல, இந்த எபிசோடையாவது சீக்கிரம் முடிச்சு தொலைங்களேண்டா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே எரிச்சல் வரும்படி Siragadikka Aasai கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாண எபிசோடு ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கல்யாணத்தை பற்றியே இருபது நாளுக்கு மேலே பேசிகிட்டே தான் இருக்கிறாங்க. அதுலேயும் அது மாப்பிள்ளையோட தாய் மாமா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல பையன், அவ்வளோ ஒரு நல்லவர் நல்லவருன்னு சொல்லி பரசுவும் ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஸோ அப்படி இருந்தும் இப்போ வரைக்கும் அவரால் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கல்யாணத்துக்குள்ளே வந்தாச்சு. இவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, ப்ரௌன் மணி ஒரு பக்கம் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் இன்னும் பார்த்துக்கலையாம். ஸோ பார்த்தீங்களாங்க, எந்த ஒரு லாஜிக்குமே இல்லாமல் தான் Siragadikka Aasai போய்கிட்டு இருக்குது. கதைக்கு தான் அவங்களுக்கு பஞ்சமா அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து யோசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா இதற்கு மேலே கதையே இல்லை அப்படின்ற மாதிரி போட்டு சொன்ன விஷயங்களையே சொல்லிக்கிட்டு அரைச்ச விஷயங்களையே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, நம்ம ரவி, முத்து மூணு பேரும் சேர்ந்து பேசிகிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, நம்ம சாப்பிட்லாமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கும்போது, இல்லைப்பா நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்லாம் அப்படி சொல்லிட்டு மூணு பேரும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மனோஜ் சாப்பிட கூப்பிடணும்ல, அவனையும் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ரவி சொல்கிறாரு. உடனே முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டேய் இல்லைடா, அவன் வந்து ரோஹிணி அண்ணி கூட தான் சாப்பிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிமிர்ந்து பார்க்குறாரு. முத்து வந்துட்டு டேய் அங்கே பாருடா அப்படின்னு சொல்லி கையை காட்டுறாரு. என்னன்னு பார்த்தா பந்தியில் யாருமே இன்னும் சாப்பிட உட்காரல. மொத ஆளாக மனோஜ் உட்காந்து ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு. ஆ இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ மூணு பேரும் நடந்து போகிறாங்க. அண்ணாமலையே அவரை வந்து நக்கலாக பார்க்குறாங்க. டேய் என்னடா இது, சோத்துக்கு செத்தவனே, இப்படி மண்டபத்தில் மொத ஆளாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் பார்க்குறாரு. என்னடா ரோகிணியை கூட சாப்பிட கூப்பிடாம நீ பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. முத்துவும் கிண்டல் பண்ணுறாரு, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி. அதற்கு நம்ம மனோஜ் வந்து ஒரே பதில் தான் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், அப்பத்தில் வந்து உங்கள் எல்லாரையும் நான் சாப்பிட கூப்பிட்டேன், யாருமே வரல, அதனால் நான் என்ன பண்ணேன், நானே சாப்பிட வந்துட்டேன், இதுக்கு மேலாம் நம்மளால் பசி தாங்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க, டிஃபன் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு மூணு பேருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. இப்போ நாலு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டு வடைக்கறி அது இதுன்னு கொண்டு வந்து வைக்கிறாங்க. நல்லாவே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ ப்ரௌன் மணி அந்த இடத்துல தான் இருக்கிறாரு. அங்கே அவர் வந்து ஒருத்தவங்களுக்கு பாதை சொல்லிட்டு இருக்காரு.
ஆ அந்த பஸ்ஸில் தான் ஏறிட்டிங்களா, வந்து இறங்கிட்டீங்கல்ல, அங்கேருந்து ஆ நேராக வந்தீங்கன்னா வந்துடலாம் அப்படின்ற மாதிரி பாதையெல்லாம் சொல்லிகிட்ருக்காரு. பட் இப்போதைக்கு இது இவங்க காது யார் காதுலேயுமே விழுகலை. ஸோ யாருமே வந்துட்டு பெருசாக என்னடா இது சத்தம் அப்படின்ற மாதிரி கண்டுக்கவும் இல்லை. அதற்கு முன்னாடியே ப்ரௌன் மணி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஸோ இப்போ இவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம மீனாவை காமிக்கிறாங்க. மீனாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு மீனா கிட்ட மாலையை கொடுக்குறாங்க. இந்தாங்க மாலை வந்துருச்சு மீனா அப்படின்ற மாதிரி சொல்லி மாலையை கொடுத்தோன்னே மாலை வந்து மீனா என்ன பண்ணுறாங்கன்னா பொண்ணு ரூமில் கொண்டு போய் வச்சிருங்கன்னு பரசு சொல்லிடுறாரு. அவங்களும் கொண்டு போய் வைக்க போயிட்டுருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டு, அதாவது கறிக்கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, அந்த ஃப்ரெண்டு அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ப்ரௌன் மணியை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன கறிக்கடைக்காரரே எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவர் வந்துட்டு ஆ இது என்னுடைய தம்பி பொண்ணு கல்யாணம், தம்பி பையன் கல்யாணம் தான், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஆமாம் நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இல்லை இங்கே இருக்கிற மொத்த டெக்கரேஷனும் நாங்கள் பண்ணது தான், டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்தது வேறு ஒரு பொண்ணு, நாங்கள் அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறோம், நாங்கள் எல்லோரும் பண்ண டெக்கரேஷன் தான் இது, எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டெக்கரேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குதுமா, காலையில் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சாப்பிட்டோன்னு சொல்லவும் சரி டெக்கரேஷன்லாம் முடித்தது பரவாயில்ல, நீங்கள் கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரின்னு இவங்களும் சொல்லிடுறாங்க. இப்போ இதற்கப்புறம் மீனா வராங்க. மீனா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா, அந்த கறிக்கடைக்காரர் இங்கே வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எந்த கறிக்கடைக்காரருக்கா, யாரை சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்கும்போது, ஏ அன்றைக்கி நான் கறி நல்லாயிருக்குன்னு சொல்லி ஒரு கடைக்கு நான் உன்னை கறி எடுக்க கூட்டிகிட்டு போனேன்ல, அந்த கறிக்கடைக்காரர் தான், அவர் தான் வந்துட்டு மாப்பிள்ளையோடைய தாய் மாமாவாமே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே மீனாக்கு ஓ அப்போ அவர் தான் தாய் மாமாவா, ஆமாம் பரஸ் அங்கிள் கூட சொன்னார் இந்த மாதிரி மாப்பிள்ளையோட தாய் மாமா வந்து கறிக்கடை தான் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சொன்னார், இப்போ தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. ஆ ஆமாம் அவர் ரொம்ப நல்ல மனுஷன்தான், நமக்கு இதை வச்சே பார்த்தேன்னா இந்த டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருக்கோம்ல, இதை வச்சே அடுத்து எப்போ போனாலும் கறி விலையா கொ விலை கம்மியாக குறைச்சி வாங்கிட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஆ அதுக்கு என்னக்கா கண்டிப்பாக வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு நம்ம விஜயா வந்து ரொம்ப அழகாக ஒரு சாரீ கட்டியிருக்காங்க. இதை பார்த்துட்டு ஸ்ருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்டி உங்களோட சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்கள் இந்த சாரியில் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இது, நான் வீட்டிலேருந்து வரும்போதே இந்த சாரீ தானே கட்டிட்டு வந்தேன், நீ தான் என்னை அப்போவே இந்த சாரியில் பார்த்தல, இப்போ ஏதோ புதுசாக பார்க்குற மாதிரி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இல்லை ஆண்டி வீட்டிலேருந்து கட்டிட்டு வரும்போது நார்மலாக தான் தெரிஞ்சது, இந்த லைட்டிங்க்கு அதுக்கும் இந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஆ ஆமாம்மா, இங்கே உள்ள எல்லோரும் என்ன சேலை கட்டிட்டு வராங்க, இந்த சேலையை பாரு, இது பயங்கரமான காஸ்ட்லி புடவை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அவங்களே வந்துட்டு நிறையா க்ரெடிட் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்குது. அப்போது மீனா இருக்காங்க இல்லையா, மீனா வந்து இவங்க பேசிகிட்டு இருக்கிறத அங்கிட்டிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது ஸ்ருதி வந்து கரெக்டாக அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ரோஹிணியை வந்து கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயாவுக்கு ஆசை வருது. ஸோ ரோஹிணி வந்தோடனே அவங்களையும் மேலே சாஞ்சிக்கிட்டு ரெண்டு பேரும் கப்புள்ஸாக வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இதை பார்த்துட்டு மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க பொறாமையெல்லாம் படலை, பட் நம்ம அத்தை நம்ம கூட வந்துட்டு இந்த அளவுக்கு அட்டாச்சாக இல்லையே, ரோஹிணி கூட மட்டும்தான் அவங்க அட்டாச்சாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. ஸோ அந்த வருத்தத்தை அவங்க எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் ஓரமாக நின்று அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ருதி வந்து மீனாவை பார்த்துடுறாங்க. ஸோ இருங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவையும் போய் கூட்டிகிட்டு வராங்க. வாங்க மீனா, நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ரோஹிணி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இவ கூடலாம் என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விஜயாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ கூடலாம் நான் ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் திமிராவே பேசுகிறாங்க. ஸோ இது இப்படியே போய்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களும் ரோஹிணியும் வந்துட்டு வா ரோஹிணி நம்ம சாப்பிட கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு சாப்பிட கிளம்பிட்டாங்க. ஸோ ஸ்ருதி வந்து திட்டுறாங்க, இவங்க கூட நின்று ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோடனே இவங்க பெரிய செலிப்ரிட்டின்னு நினச்சிக்குவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே திட்டுறாங்க. திட்டிட்டு நீங்கள் வாங்க மீனா, நம்ம ரெண்டு பேர் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், இவங்க எடுக்கலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிக்ஸ் எடுக்கிறாங்க. இதற்கப்புறம் ஓகே நம்ம வந்து சாப்பிட போகலாம் அப்படின்ற மாதிரி மீனா கூப்பிட்றாங்க. வாங்க நம்மளும் அத்தை கூட சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கப்புள்ஸும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அதாவது அத்தை, அந்த நம்ம ரோஹிணி, மீனா, அப்புறம் ஸ்ருதி நாலு பேரும் வரிசையாக பெஞ்சில் அழகாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த டைமில் முத்து வந்து அந்த பக்கமாக வர்றாரு. வந்தவர் அவங்கள பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அவர் வந்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. என்னடா இது, எந்த வீட்லேயும் காணாத அதிசயமாக இருக்குது, அதுவும் நம்ம வீட்டில் இதை வந்து எதிர்பார்க்கவே முடியாதே, இவங்கெல்லாம் வீட்டில் ஒன்றா சாப்பிட்றதே பெரிய விஷயம், இதில் கல்யாண வீட்டில் வந்து ஒன்றா வரிசையாக இப்படி உட்காந்து அழகாக சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஓகே இதை வந்து கண்டிப்பாக அப்பாட்ட காட்டியே ஆகணும், அப்பா இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை போய் கூப்பிட போகிறாரு. எப்பா எப்பா சீக்கிரம் வாப்பா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாரு. அங்கே தான் மனோஜும் நின்றுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம ரவியும் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஏன்டா இப்படி அவசர அவசரமாக கூப்பிட்ற, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க.
ஐயோ இல்லை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் இதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட காட்டியே ஆகணும், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. கூப்பிட்டுட்டு போய் அதை காமிக்கிறாரு. ஸோ மூணு பேரும் வந்துட்டு ஒன்றா ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்துடுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே இவங்களுக்கும் இவங்க கண்ணாலே நம்ப முடியல, அண்ணாமலைக்கெலாம் சுத்தமாகவே நம்ப முடியல. டேய் என்னடா இது, இந்த காட்சி உண்மைதானா, இப்படியெல்லாம் நம்ம வீட்டில் வரலாற்றில் நடந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் முட்டி மோதி யோசிக்கிறாங்க. எப்படி விஜயா வந்து மூணு மருமக கூட ஒன்றா உட்காந்து சாப்பிடுவா, அதெல்லாம் பாசிபிளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சரி வாடா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் போகிறாங்க. அங்கே மூணு பேரும் அழகாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு இவங்க நாலு பரிமாறுறதுக்கு வந்து நிறையா சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு அவங்க பக்கத்தில் போய் உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு மழையை பொழிஞ்சு சாப்பாடை வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் சாப்பாடை என்ன பண்ணுறாங்க, இது கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. அவங்க வரும்போதே மீனா ஒரு ஆள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா எந்திரிச்சு நின்று, ஐயோ மாமா நீங்கள் எதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, ஏங்க நீங்கள் இதை பண்ணுறீங்க, நாங்களே பண்ணிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஸோ விஜயா வந்து அதற்கப்புறம் இத்தனை வருஷம் நாங்கள் உங்களுக்காக இது, நீங்கள் எங்களுக்காக இதெல்லாம் பண்ணீங்கல்ல, இப்போ கொஞ்ச நாளாவது நாங்கள் உங்களுக்காக எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்ட உடனே சரி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் சொல்லிடுறாங்க. ஸோ தலையே வாலாட்டினதுக்கப்புறம் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ரொம்பவே அமைதியாக போகிறாங்க. ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் ப்ரௌன் மணியை தான் காமிக்கிறாங்க. ப்ரௌன் மணி இங்கே வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு இவங்க சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முதல்ல இவங்க ஜென்ஸ் எல்லாருமே லேடிஸ்க்கு ஊட்டி விட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு முத்து வந்து ஃபோட்டோ எடுக்கவும் சொல்லியிருந்தார். அந்த எபிசோடு அந்த மூமெண்ட் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கப்புறம் பொண்ணுங்க எல்லாரும் பசங்களுக்கு ஊட்டுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இப்போ அதுவும் நடக்குது. அதையும் ரொம்ப அழகாகவே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ அதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ப்ரௌன் மணி வந்து சமையல் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரௌ சமையல்காரர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து நம்ம பரசு வந்து என்ன பண்ணுறாரு, கவனிக்கிறாரு. ஸோ அப்போ பேசிட்டு வரும்போது இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சமையல் ரொம்ப நல்லா இருக்கணும், நேற்று நைட் ரொம்ப சூப்பராக இருந்தது, வந்தவங்க எல்லாருமே வந்து கேட்டாங்க சமையல் நல்லா இருக்குது, யார் பண்ணது யார் பண்ணதுன்னு கேட்டாங்க அப்படின்ற அளவுக்கு சமையல் வந்து சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எல்லாம் ஓகே தான், ஆனால் உண்மையை எப்படா உடைப்பீங்க, ரோகிணிக்கு மாமா அந்த ப்ரௌன்மணி அப்படின்ற விஷயம் எப்படா வெளியே வரும், அதுவும் ப்ரௌன்மணியாக அவர் வந்து அவங்க மாமாவாக நடித்தார் அப்படின்ற விஷயம் எப்படா வெளியில் வரும் அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் போகணும். பட் இவங்க வந்து அதை நோக்கி போகவே இல்லை.
ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அரைச்ச மாவையே மட்டும்தான் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது கல்யாண மண்டபத்துக்குள்ளே எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம ப்ரௌன் மணி இருக்காரு, இன்னொரு பக்கம் அண்ணாமலையோடைய குடும்பம் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்கள வந்து இன்னும் இவங்க பார்க்கல அப்படின்றது நமக்கு ரொம்பவே வேடிக்கையாக தாங்க இருக்குது. ஸோ இப்போ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம முத்து இருக்கார்லே, அவர் வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களாக பார்க்குறாரு, கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் பண்ணுறாரு. ஸோ இப்படியே இருக்கும்போது மண்டபத்துக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு திருடர்கள் வந்துட்டாங்க போல். ஸோ அவங்க வந்து ஒரு கப்புள்ஸாக வந்திருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மண்டபத்துக்குள்ளே வந்து அவங்க வந்து அப்படியே வேஷம் போட்டு யார்கிட்டேருந்து எதையாவது அடிச்சுட்டு போகிறது இந்த மாதிரி ஒரு வேலையாக உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருடைய நடத்தை, அவங்களுடைய பார்வையிலே முத்து வந்து என்ன பண்ணுறாரு, கண்டுபிடிக்கிறாரு. அவங்க ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிகிட்டே இருக்காங்க. அவங்க மே அவங்களுடைய கவனம் யார் மேலேயும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி தன்னை காட்டிக்கிறது. ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்றத உற்று நோக்கிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி வேலைகளாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னே முத்துவுக்கு வந்து அவங்க மேலே சந்தேகம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அவங்கக்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு, நீங்கள் மாப்பிள்ளை வீடா பொண்ணு வீடா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. அவங்க வந்துட்டு இல்லை, நாங்கள் வந்து பொண்ணு வீடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பொண்ணு வந்து எனக்கு தெரிஞ்சவர் தானே, அது எங்கள் மாமா தான், பரசு மாமா. நீங்கள் அவங்களுக்கு யார் என்ன முறை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்காரம்மாவுடைய சொந்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து நழுவுறதுலே இருக்கிறாங்க. ஸோ இப்போ முத்துவுக்கு இன்னும் சந்தேகம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மீனா வந்து பின்னால் நிற்கிறாங்க, அவங்க எங்கேயும் ஓடிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, முத்து ரொம்ப கேள்வி கேட்க ஆரம்பிக்கும், அங்கேருந்து ஓடலான்னு போகும்போது மீனா அவங்கள தடுத்து பிடிக்கிறாங்க. அப்போ அவங்க கையில் காயம் ஏற்பட்டுருது. ஸோ முத்து தான் அதுக்கப்புறம் அவங்கள துரத்தி பிடிச்சி அவங்க திருடிட்டு போன பொருட்கள் எல்லாத்தையும் மீட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து ஓடிட்டாங்க. ஸோ இது இப்படி தாங்க போய்கிட்டு இருந்தது. அப்போது இந்த இடத்துல ப்ரௌன் மணி வந்து இல்லை. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா சமையல் பண்ணுற இடத்துல குக் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அதனால் இங்கே முத்து மீனா பண்ண சாகசங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸோ இது இப்படி இருக்கும்போது அண்ணாமலை, விஜயா எல்லாருமே வந்துட்டு அங்கே தான் இருக்கிறாங்க. அண்ணாமலை ரொம்ப பெருமைப்படுறாரு, பரவாயில்ல என்னுடைய மருமக வந்து இந்த அளவுக்கு புத்திசாலியாக இருக்கா, என்னுடைய பையனும் புத்திசாலியாக இருக்கான், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வேணாலும் பண்ணி முடிச்சிருவாங்க, எதை வேணாலும் அவங்க ஈஸியாகவே சாதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ மீனாவும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் அவர் வந்து சுதாரித்ததுனால நம்ம வந்து திருடு போன பொருட்கள்லாம் மீட்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பரசுவும் ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசுகிறாரு, இந்த கல்யாணமே உங்களால் தான்ப்பா நடக்குது, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப பெருமிதத்தோடு சொல்கிறாரு. ஸோ இதற்கப்புறம் வந்து பரசு என்ன பண்ணுறாரு அப்படின்னா கிச்சனுக்கு போகிறாரு. அப்பா அவங்க மாமா கிட்ட சமையல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அவர் ஆ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு சம்மந்தி, கல்யாணம் முடிஞ்சோடனே எல்லாரும் வந்தாங்கன்னா நல்லபடியாக வயிறார சாப்பாடு போட்டுடலாம், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேணாம், இது நம்ம வீட்டு கல்யாணம், வந்தவங்க யாரும் சாப்பிடாம போகவே கூடாது அப்படின்றதுல நானும் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன், அதனால் நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. ஸோ அண்ணாமலைக்கும் ஹாப்பி. இப்போ அண்ணாமலை வந்து நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் சம்மந்தி, இந்த மாதிரிலாம் கல்யாண வீட்டுக்கெலாம் இப்போ திருடுறதுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க ஜோடியாக. அவங்கள வந்து என்னுடைய ஃப்ரெண்டுடைய மகனும் மருமகளும் சேர்ந்து தான் காப்பாற்றி அவங்கக்கிட்டேருந்து நிறையா பணத்தை அவங்க வந்து திருடிட்டு போக பார்த்துருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து மீட்டு எல்லாருமே காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பரசு சொல்கிறாரு. ஸோ இப்போ இதை கேட்டோடனே ப்ரௌன்மணிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ப்ரௌன்மணி வந்து பேசிக்கலி ரொம்ப நல்ல மனுஷன்தான். அவர் வந்து இவங்க நடிப்பாசை காட்டினதுனால மட்டும்தான் அவர் என்ன பண்ணார், அப்படி ஒரு விஷயத்துக்கே ஒத்துக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் ரோஹிணி வந்து நீங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையே காப்பாற்றணும், நீங்கள் காப்பாற்றலைன்னா என்னுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல அவரை வந்து எமோஷ்னலாக என்ன பண்ணாங்க, அட்டாக் பண்ணதுனால மட்டும்தான் அவர் வந்து இப்படி ஒரு விஷயத்தையே பண்ணி கொடுத்தாரு அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் இப்போ ப்ரௌன்மணி வந்து ரொம்ப சந்தோஷமாகவே வர்றாரு. வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓகே நான் வந்து என்ன பண்ண போகிறேன், அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ண போகிறேன், நான் என்னுடைய மருமகனோட கல்யாணத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் அவங்க காப்பாற்றி கொடுத்துருக்காங்க, அதனால் அவங்களுக்கு வந்து நான் ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவங்களுக்கு வந்து மரியாதை பண்ணியே ஆகணும், அந்த கப்புள்ஸ்க்கு வந்து நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ரொம்பவே சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதை கேட்கும் போது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ பரசுக்கிட்டே கேட்காரு, அவங்க எங்கே இருக்காங்க, என்னை சீக்கிரமாக கூட்டிகிட்டு போங்க, அவங்களுக்கு நான் போய் மாலை மரியாதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலையை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாரு, நேராக முத்துமீனா இருக்கிற இடத்துக்கு பரசு கூட்டிகிட்டு வராரு. இவரும் மாலை போடுறதுக்காக மரியாதை பண்ணுறதுக்காக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இவங்க பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்த்தாங்கன்னா எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதற்கு முன்னாடி ரோஹிணி பார்த்துட்டாங்க அப்படின்னா கதையில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்றது ரொம்ப நல்லாவே புரியுது. ஸோ எது எப்படி அவங்க கண்டிப்பாக வந்துட்டு ரோஹிணி இந்த டைமாவது மாட்டியே ஆகணும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பட் அவர் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா அப்படின்றது இனி வரப்போகிற எபிசோடில் தாங்க தெரிஞ்சும் தெரியும். ஸோ இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், கண்டிப்பாக அவங்க வந்து மாட்டியே தீரணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இப்போ ப்ரௌன்மணி வர்றாரு இல்லையா, வரும்போதே அவர் வந்து முத்தன் மீனா ரெண்டு பேரையும் பார்த்துடணும், பார்த்தே ஆகணும். அப்படி பார்த்துட்டார் அப்படின்னா அவர் வந்து எல்லா உண்மைகளையும் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். முத்துக்கிட்டையாவது மீனாக்கிட்டையாவது அவர் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அப்படி சொல்லிட்டார் அப்படின்னா அவருக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. பட் அடுத்த கட்டமாக யாருக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படின்னா ரோஹிணிக்கு தான். ரோஹிணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட.
ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு நிறைய தவறுகள் பண்ணி முடிச்சிட்டாங்க. பொய்கள் பொய்க்கு மேலே பொய்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பொய்களை சொல்லி அடுக்கி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போது இதுக்கப்புறம் வர லைஃப் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ரோஹிணி இப்போவாவது பொய் சொல்கிறத விடணும். இதற்கு முன்னாடி இவங்க வந்து ஆயிரம் பொய்கள் சொல்லியிருந்தாலும் இப்போ அந்த ப்ரௌன்மணி விஷயத்தில் மாட்டினதுக்கு அப்புறமாவது அனைத்து பொய்களையும் அவங்க வந்து என்ன பண்ணிடணும், சொல்லிடணும். எனக்கு வந்து ஒரு பையன் இருக்கிறான், எனக்கு வந்து கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து அவரும் சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் எந்த விதமான பிரச்சனையும் வராது. பட் ரோஹிணி வந்து எப்போவுமே உண்மைகளை சொல்கிற மாதிரியே தெரியல. இந்த உண்மை முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருக்கும் சீக்கிரமாக தெரிஞ்ச எபிசோட் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். பட் எப்போ உண்மைகள் வெளியில் வரப்போகுது, எப்போ வந்துட்டு ரோஹிணி மாட்ட போகிறாங்க, ரோஹிணி மாட்டுற அன்னைக்கு வர எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே களை கட்டுங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது என்னைக்கு ரோஹிணி மாட்டுவாங்க அப்படின்றதெல்லாம் மட்டும்தாங்க சீரியலே வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. வேறு பெருசாக எந்த விதமான கான்செப்டுமே கிடையாது அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒன்று தான். பட் கான்செப்டே இல்லாமல் இப்படி ஒரு சீரியல் எடுக்கிறது அப்படிங்கிறது சுத்த வேஸ்ட்டுங்க. முதல்ல Siragadikka Aasai ரொம்பவே நல்லா இருந்தது. பட் இப்போ ரொம்ப ரொம்ப போரிங்காக இருக்குது. ஸோ உங்களுக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி மொத்தம் நாலு பேருடைய அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் லவ் எல்லாமே காமிச்சிருந்தாங்க. அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேர் யார் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.